ராத்திரியில பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியல. கார்ல போற பெண்களை திமுக கொடி கட்டின கார்ல திருட்டு பயலுக என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பெரியார் வழியில துரத்திக்கிட்டு அலைஞ்சிருக்கானுங்க. இவனுங்களை செருப்ப கலட்டிக்கிட்டு இந்த யூடியூப் ரூட்டஸ் மாதிரியான திருட்டு பயலுக இந்த விவகாரத்தை ஒரு விபத்தால நடந்தது, அவங்க வந்து கார்ல மோதிட்டு மன்னிப்பு கேட்க மாட்டாம போயிட்டாங்கன்னு பச்சையா புழுவுறான். மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பெரிய போராட்டம் நடத்தி டங்ஷன் துறைமுகத்தை வாபஸ் வாங்க வச்சது மக்களோட வெற்றி. கூச்சமே இல்லாம அதுல போய் பாராட்டு விழான்னு ஆளுங்களை கூலிக்கு மாரடிச்சுக்கிறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? 6000 கியூபிக் மீட்டர் கனிம வளத்தை வெட்டி எடுத்திருக்கான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற கனிம வளங்கள் ஃபுல்லாவே பெங்களூருக்கு வெட்டி எடுக்கப்பட்ட போது அதை எடுத்துக்கிட்டு போய் அவன் அந்த பகுதியை மேடேத்தி காவிரியில அணை கட்டணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான். தமிழக விளையாட்டு வீராங்கனைகள் தாக்கப்பட்டிருக்காங்க, பெண் பிள்ளைகள் மேல கை வச்சிருக்கானுங்க. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படியே சாதிச்சு கிழிச்சிட்டாரா? இவருக்கு மட்டும்தான் துணை முதல்வராக தகுதி இருக்குன்னீங்க. உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்னம். யார் அந்த சார்? இந்த விவகாரத்தை ஒரு வழியா இந்த திராவிட 200 பொறுக்கிகள் இருக்கானுங்கள, எச்சசோறுங்க அவனுங்களை, இந்த யூடியூப் ரூட்டஸ் மாதிரியான சில்லற ஊடகங்கள், RS Bharathi மீடியாக்கள், செந்தில்வேல் மாதிரி விலையில்லா ஊடகங்கள், அண்டாக்கள், இவனுங்கெல்லாம் வச்சு கண்டமேனிக்கு திசை திருப்பி தேவையில்லாமல் சீமானவர்களுடைய பிரச்சனையெல்லாம் இப்போ கிளப்பி விட்டு ஒரு வழியாக அதை மறைச்சாச்சு. ஆனால் நீ எவ்வளோதான் மறைக்க முயற்சி செஞ்சாலும் ஆப்பு உங்களுக்கு அடிக்கணும்னு கடவுளே முடிவு பண்ணிட்டான். நீங்கள் எந்த கடவுளை நம்பலையோ அந்த கடவுள் முடிவு பண்ணிட்டான். இப்போ யார் அந்த சார் மேட்டரை மறைச்சிங்களா? அடுத்து வேங்க வேலு உங்களுக்கு கழுவி ஊத்துச்சா? அடுத்து இப்போ யார் அந்த கார் யாரோடது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன மேட்ரு அப்படின்னா, சென்னையில் இரவு நேரத்தில் பெண்கள் தன்னோட ஆண் நண்பர்களோட தான் காரில் போயிருக்காங்க. ஏன்னா அந்த காரில் அந்த வீடியோவில் வந்து ஆண் குரலும் கேட்குது. அந்த காரை துரத்திக்கிட்டு வரானுங்க. நடு ரோட்டில் காரை போட்டு மறிக்கிறானுங்க. மறித்து ஒரு டாடா சஃபாரி காரை போட்டு மறிச்சிரான். அந்த காரில் திமுக கொடி கட்டியிருக்கு. மறிக்கிறானுங்க, பொறுக்கி பயலுக. மறித்து அந்த பெண்கள் வர்ற காரை கண்ணாடியை உடைக்கிறதுக்கு ஓடி வரான் ஒருத்தன். பயந்துக்கிட்டு உயிர் பயத்தில் ஓடுது அந்த பெண்கள். திமுக கொடி கட்டியிருந்தா யார் காரை வேணாலும் போய் துரத்துவீங்களா? எங்க வேணாலும் போய் யாரை வேணாலும் ஒம்பளக்கலாமா? இப்ப ஞானசேகரன் மாதிரி இந்த மாதிரி இன்னும் எத்தனை ஞானசேகரன் தான் உங்க கட்சியில இருக்கீங்க? சத்தியமா தெரியலங்க. என்ன திமுக கொடி கட்டியிருந்தா யாரை வேணாலும் ஒம்பளக்கலாமா? அது என்ன லைசன்ஸா? திமுக கொடி கட்டி வச்சிருந்தா எந்த பொம்பளைகிட்ட வேணாலும் போய் ஒம்பளக்கலாம். நடுராத்திரியில பெண்கள் வெளியில வந்தா போய் ஒம்பளக்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி கொஞ்சம் ஒதுக்குப்புறமா எங்கேயாவது பெண்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தா அவங்கள போய் செக்ஸுவல் அசால்ட் பண்ணலாம். இது மாதிரி இதெல்லாம் லைசன்ஸ் ஆகுது.
என்ன மனநிலையா? ரவுடி பயில பொறுக்கி பயில எல்லாம் வச்சு கட்சி நடத்துறீங்க. திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் ரவுடி அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் ரவுடி பைய, பொறுக்கி பைய, திருட்டு பைய, கடத்தல் பண்றவன் எல்லாமே உங்க கட்சியில் இருக்கானே. எப்படி? என்ன கட்சியா இது? பெரிய மாப்பியா கூடாரமா இருக்கும் போல இருக்கியா. போதை கடத்தல் விற்கிற ஜாபர் சாதிக்குலேருந்து, கள்ளச்சாரா விற்கிறவன்லேருந்து, பொண்ணுங்களை ரேப் அடிக்கிறவன்லேருந்து, கனிம வளம் கடத்துறவன்லேருந்து, கொலகாரனில் தொடங்கி ராத்திரியில் பெண்களை துரத்திக்கிட்டு போய் ரேப் பண்ண துடிக்கிற பொறுக்கி பயலுக வரைக்கும் உங்கள் கட்சியில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் கூச்சப்படணும். கட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க தயவு செய்து. நாட்டுக்கு ஏதாவது நல்ல செய்யணும்னா பல கோடி அடிச்சு பல தலைமுறை சொத்து சேர்த்து வச்சுட்டீங்க. இந்த பாவப்பட்ட மக்களோட வரி பணத்தை தான் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி தொலைஞ்சிருங்க நீங்களாம் கட்சியை கலைச்சிட்டு. அதான் நல்லது. சும்மா நாலு அல்லகை ஊடகங்களை வச்சுக்கிட்டு இப்போ அந்த பெண் வந்து கத்தி உயிர் மாமா வீட்டுக்கு போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்கன்னு தப்பிச்சு ஓடுறாங்க. இல்லாட்டி நைட்டு என்ன சம்பவங்கள் நடக்குதோ அந்த காரில் உள்ள அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியல. அச்சமா இருக்கு வெளியில வர்றதுக்கு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அந்த அளவுக்கு. என்ன பாருங்க, நடுராத்திரியில் பெண்கள் வந்தா துரத்திட்டு போவீங்களா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஈவேரா சொன்னதுக்காக துரத்திக்கிட்டே அலைவீங்களா நீங்க? என்ன மனநிலைடா இருக்கீங்க நீங்களா? பொம்பளை பொறிக்கிற நாய்ங்களா? இதை முட்டு கொடுக்கறதுக்கு இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒருத்தன் இருக்கான்ல, உடனே தூக்கிட்டு வந்துடுவான் முட்டை. திமுக ஏதாவது ஒன்று அவன் இப்போ ட்விட்டரில் போட்டிருக்கான். அந்த பெண்கள் வந்த கார் வந்து முன்னாடி இருந்தானுங்கல்ல, இந்த திமுக கொடி கட்டின காரு, அந்த காரை வந்து இடிச்சிட்டாங்களா லேசா, சாரி கேட்காம வந்ததால துரத்திட்டு வந்தாங்களாம். எப்படி முட்டு கொடுக்குறான் பாருங்க. அந்த பாதிக்கப்பட்ட அந்த காரில் வந்து அந்த பெண்கிட்டயே ஒரு நிருபர் பேசியிருக்காரு. அப்படியெல்லாம் நாங்கள் இடிக்கவே இல்லை, சிசிடிவி இருந்தால் செக் பண்ணீங்க, நாங்கள் காவல்துறையில் போய் எங்கள் தரப்பை சொல்லிட்டோம், நீங்கள் மேலே கேளுங்கிறாங்க. இப்போ காவல்துறை யார் அவன் அந்த காரில் வந்தோம் யாருன்னு பிடிக்க வேண்டியது தானே? மீடியாக்களால் கண்டுபிடிக்க முடியுது இல்லை அந்த பாதிக்கப்பட்டவங்களோட கார் யாருதுன்னு. ஏன் திமுக காரங்களா கொடி கட்டின அந்த காரை காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா? காரு டாடா சஃபாரி தெரியுது, திமுக கொடி கட்டின காரு. சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒன்று அந்த பக்கம் போயிருக்கணும், இல்லை இந்த பக்கம் போயிருக்கணும். சம்பவம் நடந்த நேரத்தில் சிசிடிவியை செக் பண்ணாலே முடிஞ்சு போச்சு இல்லை. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா அந்த காரில் கட்டியிருந்த திமுக கொடி அப்படிங்கிறது தடுக்குது. திமுக கொடி கட்டியிருந்தா எங்க போய் என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், போலீஸ் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மமதையை தானே உருவாக்கும் இது. என்ன கொடுமைங்க இது. யார் அந்த சாரை மறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்க? இப்போ யார் அந்த கார்? பதில் சொல்லுங்க. கூச்சமே இல்லாமல் உருட்டுவாங்க அந்த அமைச்சருங்க, திமுக அமைச்சருங்க பூரா 200 உடன்பிறப்புகளை விட கேவலமான உருட்டெல்லாம் உருட்டுவாங்க. இவங்கெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? தயவு செய்து இந்த ஆட்சி மக்களே நீங்களே முடிவு பண்ணீங்க 2026. நான் திரும்ப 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 அதான் சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழக கபடி வீராங்கனைகள் எல்லாருமே அடிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பாயிண்ட் வந்து அப்பீல் பண்ணா நடுவரோட தவறான தீர்ப்பை எடுத்து அப்பீல் பண்ணதுக்கு அடிக்கிறானுங்க. பொம்பளை பிள்ளைங்க மேல கை வைக்கிறதுக்கு இந்த பச்சை பொறுக்கி பயல்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தா? அவங்கள ரயிலில் காக்க வச்சு 2 நாள் இழுத்துட்டு வராங்க. உடல் வலியோடையும் மன வலியோடையும் ஏன் அவங்கள ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூட்டு வந்தால் ஆகாதா தமிழ்நாடு விளையாட்டுத்துறைக்கு? சவுக்கு சங்கரோட ரிமாண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு உடனே ஃப்ளைட்டில் வரீங்க.
இதையும் செஞ்சிருக்கலாம்ல. இப்போ இதில் உதயநிதிக்கு தான் முழு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து துணை முதல்வர் கொடுங்க. அவர் ஒரு துறை தாங்க இந்த விளையாட்டுத்துறை. இதில் எவ்வளோ கேவலம் நடந்திருங்க. இதுக்கு உதயநிதி வெக்கப்படணுங்க, பதவி விலகி இருக்கணுங்க. வெக்கம் மானம் ரோசம் இருந்தால் நீட்டை நாங்கள் கிழிச்சிருவோன்னவருக்கு இன்னைக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தால் இந்த வீராங்கனைகளுக்கு நீதி கிடைக்க போராடி இருக்கணுமா இல்லையா? பார்லிமெண்ட்டை முடங்கி இருக்கணுமா இல்லையா? எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா கள்ள கூட்டணி அங்கே வச்சிருக்காங்க, கையால் ஆகாதவங்க. ஸ்ட்ரைட்டாகவே பேசுகிறேன், ஒன்றும் பயம் கிடையாது. கேஸ் வேணா இன்னும் நாலு போட்டுட்டும் பார்த்துக்கலாம், அதையும் சேர்த்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கனிம வளம் 6000 கியூபிக் மீட்டர் வெட்டி எடுத்திருக்கானுங்க புதுக்கோட்டையிலன்னு பெரிய சம்பவங்கள் இப்போ வருது. ஒரு ஆளை கொலை பண்ணியிருக்கானுங்க. ஒரு சமூக ஆர்வலர் ஜகபர் அலியை கொலை பண்ண பிறகுதான் இன்னைக்கு அதிகாரிகள்லாம் போயிருக்காங்க. எல்லாமே சட்டவிரோத குவாரிகள். இத்தனை நாளாக சட்டவிரோதமாக அங்கே நடக்கிறது அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாதா? சம்பந்தப்பட்ட ஏரியாவில் ரெண்டே ரெண்டு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணிட்டா செத்து போன ஜகபர் அலி வந்துருவாரா உயிரோட? இல்லை சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் காவலர்கள் கட்சி நடத்துகிற அல்லக்கைகள் எல்லாமே திமுக கிட்ட ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஜகபர் அலி இஸ்லாமியர்ல, ஜகபர் அலிக்கு நியாயம் கிடைக்கணுமா வேணாமா? இந்த மேட்டரை திசை திருப்பறதுக்காக திருப்பரங்குன்றத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு சுத்துறாங்க. ஜகபர் அலி வந்து இஸ்லாமியர் இல்லையா? அவர் உங்க மதத்தை சேர்ந்தவங்கிறதுக்கானாச்சும் நீங்க நீதி கேட்டிருக்கிறது இல்ல. அந்த அப்பாவி இஸ்லாமியரோட மரணம், அந்த ஆன்மா உங்களை சும்மா விடுமா? நீங்களாம் செத்தா கூட அல்லாவோட திருவடிக்கு போக மாட்டீங்கடா, எங்கேயாவது சாத்தானோட திருவடிக்கு தான் போவீங்க, பார்த்துக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏகப்பட்ட கனிம வள கொள்ளைகள் அப்படிங்கிறது நடக்குது. அங்கேருந்து ஏகப்பட்ட கனிமங்கள் பெங்களூருக்கு போயிட்டு இருக்கு. இங்கேருந்து எடுத்துட்டு போற கல்லுலேருந்து ஜல்லிலேருந்து எல்லாத்தையும் வெட்டி அவன் அங்கே காவேரியில அணை கட்டுற வேலையை பார்த்துருவான். இங்கே தண்ணியும் வராது, நக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் தமிழ்நாடு தள்ளப்படுது. நாம பார்த்த மிக கேவலமான ஆட்சி இதுதான். உலகத்திலேயே மிக கேவலமான ஒரு ஆட்சி, மிக கேவலமான ஒரு ஆட்சி முறை. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கட்டுக்கடங்காத ஊழல் நடக்குது, பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது, வேங்கைவயல் பிரச்சனை இப்ப கொடுத்த தீர்ப்புலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்க சொந்த கட்சிக்காரர்களே சொல்றாங்க. இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு, அதை நம்ம தனியா பேசணுங்கிறதுக்காக தான் அதை முழுசா பேசல. இவ்வளவு பிரச்சனைகளையும் வச்சுட்டு நாங்கள் 200 தொகுதி ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு 200 ரூபாயை கொடுத்து கொலைக்க விட்டுருவீங்களே பல நாய்களை. அவன் வீட்டிலலாம் அக்கா தங்கச்சி இல்லை. ராத்திரியில் அந்த பொண்ணுங்க எதுக்கு அங்கே போகிறாங்க? ராத்திரி 12 மணி இல்லை 2 மணி கூட போகண்டா, பெண்ணுரிமை பேசுறேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணுங்களுக்கு அங்கே என்ன வேலைன்னு கேட்குறீங்க? 1000 வேலை இருக்கும். பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை பிடிக்க வேண்டியதுதான் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க. முடியலையா? இல்லாட்டி நீங்கள் அறிவிச்சிருங்க, எங்கள் ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு எங்களால் காப்பாற்ற முடியாது, அதனால பெண்கள் 6 மணிக்கு மேலே எங்கேயும் போயிடாதீங்க, இல்லைன்னா ஊட்ட விட்டே வெளில வராதீங்க, படிக்க கூட போகாதீங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிருங்க. ஒரு 200 வருஷம் தமிழ்நாட்டை பின்னாடி கூட்டிகிட்டு போயிடலாம். அது மட்டும்தான் உங்களால் முடியும். சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. 2026 2026 2026 எல்லாமே மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. முடிவெடுங்க.